எங்கள் லேர்ன் டு ஸ்விம் பார்த்தீங்கன்னா கூட கரெக்டாக வந்து பேட்ச் எதுவும் கிளாஷ் ஆகாது, லேன்ஸ் கரெக்டாக கிடைக்கிது. அதுக்கப்புறமா லைக் இன்ஜுரிஸ் இல்லாமல் கரெக்டாக பேட்சஸ் அங்கே வந்து நோட் பண்ணுறாங்க. அங்கே ரிசப்ஷனில் வந்து டைமிங்ஸோட நோட் பண்ணுறாங்க. ஸோ வந்து கரெக்டாக வந்து லைக் ஜிம் செஷன்ஸ் கூட போயிட்டுருக்கு. அது வந்து சம்மர் கேம்ப்னால கொஞ்சம் க்ரௌடாக தான் இருக்கும். ப்ரொஃபஷனல் ஆக்சுவலி சம்மர் கேம்பில் வந்து நிறைய பேர் ஸ்விம்மிங் தான் வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அவங்க ஷவர் கரெக்டாக ஷவர் எல்லாம் இருக்குது. ஸோ ஷவர் பண்ணிட்டு இறங்குறாங்க, முடிச்சுட்டு கூட ஷவர் பண்ணுறாங்க. ஸோ அவங்க வந்து கரெக்டாக வந்து அதுக்கப்புறமா லேடர் கிட்ட வந்து ஒரு டப் மாதிரி வச்சுருக்காங்க தண்ணி. ஸோ அது வந்து வாஷ் பண்ணிட்டு கூட போகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாடி லோஷன் அது கூட போடுறாங்க. ஸோ எல்லாருமே வந்து சம்மர் கேம்ப் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஸ்விம்மிங் தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. Because ரொம்ப வெயில்னால வந்து லைக் ரிஃப்ரெஷிங்காக இருக்கும்னு சொல்லி வந்து வராங்க. அதுக்கப்புறம் டேன் ஆகும் தான். ஆனால் ப்ரொஃபஷனலாக என்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனல் வந்து ஸோ ட்ரைனிங் இருக்குது. ஒரு 1-2 மந்த்ஸில் காம்படிஷன் இருக்குது. ஸோ நாங்கள் வந்து கேர்ஃபுல்லாக பார்த்துக்குறோம். ஈவன் வந்து ரிசப்ஷனில் கூட சொல்கிறாங்க இது பண்ணணும், கேப் போட்டு தான் ஆகணும், இல்லை ஹேர் வந்து டேமேஜ் ஆகும், எல்லாம் பார்த்துட்டு லைக் ஸ்கின் கேர் எல்லாமே பார்த்துக்கிறாங்க அவங்க.